அரசு பொது சொத்துக்களை சேதப்படுத்தும் நபர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சேலம் மேற்கு சட்டமன்ற உறுப்பினர் அருள் ஓமலூர் காவல் நிலையம் முன்பாக தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். காவல்துறையினரின் லஞ்ச பட்டியலை வெளியிட்டு பரபரப்பு பேட்டி. சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே உள்ள பாகல்பட்டியில் பல ஆண்டுகளாக பட்டியல் இன மக்கள் பயன்படுத்தி வந்த பேருந்து நிழற்கூடத்தை தனிநபர் ஒருவர் இடித்து தரைமட்டம் ஆக்கியுள்ளார். நிலத்தை ஆக்கிரமிக்க அரசு பொது சொத்துக்களை சேதம் விளைவித்த நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி காவல் நிலையத்தில் புகார் அளித்து எந்த பயனும் இல்லாததால் சேலம் மேற்கு சட்டமன்ற உறுப்பினர் அருள் தர்ணா போராட்டத்தை அறிவித்தார். ஓமலூர் பேருந்து நிலையத்தில் இருந்து அருள் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட பாமகவினர் காவல்துறையை கண்டித்து முழக்கம் இட்டவாறு ஊர்வலமாக சென்றனர். ஓமலூர் காவல் நிலையம் முன்பாக சட்டமன்ற உறுப்பினர் அருள் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் சாலையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்ட கூடுதல் கண்காணிப்பாளர் கண்ணன் அருளிடம் நடத்திய பேச்சுவார்த்தைக்கு பிறகு போராட்டம் கைவிடப்பட்டது. உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று காவல்துறை அறிவித்துள்ளது. இல்லையென்றால் ஒரு வார காலத்திற்கு பிறகு பல இடங்களில் போராட்டம் நடைபெறும் என்றும் அவர் எச்சரித்தார். சேலத்தில் பல இடங்களில் அரசு பொது சொத்துக்களை வீணாக்கும் போக்கினை மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் வேடிக்கை பார்ப்பதற்காகவும் அவர் குற்றம் சாட்டினார். இந்த போராட்டத்தில் மாணவர் மாவட்ட தலைவர் கதிர் ஆசரத்தினம், மேற்கு மாவட்ட செயலாளர் ராஜசேகரன், தலைவர் மாணிக்கம், பசுமை தாயக மாநில இணை செயலாளர் சத்ரியசேகர், நிர்வாகிகள் கே சி ஆறுமுகம், அண்ணாமலை, பாபு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இது அதுக்கு அடுத்து வரேன். அது ஒரு சந்து கடை ஏழாயிரம் ரூபா மாமூலு, அதுக்கு அஞ்சு லட்ச ரூபா வாங்குறாங்க. கல் கல் இறக்குறது நாங்களும் என்ன சொல்கிறோம், கல் இறக்குறதுக்கு அனுமதி கொடுக்கணும்னு சொல்கிறோம். ஏன்னா இயற்கை பானம்னு சொல்கிறோம். கல் இறக்குறதுக்கு அதாவது இது அதுக்கு அதுக்கு அது அதுக்கும் பா வாங்குறாங்க. அப்புறம் லாட்ரி சீட்டு பாலவசம்பட்டிக்காரர் அவர் தான் அதுக்கு சீஃப் இங்கே இதுக்கு இந்த பகுதியில் லாட்ரி சீட்டு. அப்புறம் நாலு இடத்துல கிளப்பு நடக்குது, சூதாட்ட கிளப் நடக்குது, மண் லாரி இந்த மாதிரி போட்டு பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக என்ன இப்போ ஆடல் பாடல் நிகழ்ச்சி வந்து வச்சுக்கோங்க, சேலம் மாவட்டத்தில் முழுசாக முதல்ல என்ன பண்ணோம், கோர்ட்டுக்கு போய் இது வாங்கணும், ஒரு அனுமதி வாங்கணும். இப்போ என்ன சொல்லிச்சுன்னா கோர்ட்டு அந்தந்த ஆய்வாளரே முடிவு பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ அனுமதி கொடுக்குதுன்னா ஒரு இடத்துக்கு முப்பதாயிரம் ரூபா. இங்கே சூரமங்கலம் போலீஸ் ஸ்டேஷனில் ஐம்பதாயிரம் ரூபா நடந்துட்டு இருக்குது. நான் ஃபோன் பண்ணாலும் அதுதான் சத்தம். நீ இப்போ இந்த மாதிரிங்க ஏதாவது ஒரு நிகழ்ச்சி சாமி நிகழ்ச்சி நடக்குதுன்னு சொன்னால் நிகழ்ச்சிக்கு அனுமதி வழங்க ஸோ ஓமலூர் ஸ்டேஷனில் முப்பதாயிரம் ரூபா, சூரமங்கலம் ஸ்டேஷனில் ஐம்பதாயிரம் ரூபா. அந்த ஆய்வாளர் அவரும் அவரும் அங்கேயும் அப்படிதான். நீங்கள் வந்து சில காவல் நிலையத்துக்குள்ளே நீங்கள் போகும்போது பாக்கெட் இருக்கிற பணத்தை வெளியில் இருக்கிறவட கொடுத்துட்டு போயிடணும்.
சில இடத்துல எல்லாம் சொல்ல கண்ணியமிக்க காவல்துறை, ரொம்ப உயிரை பணையம் வைத்து இருபத்தி நாலு பணி செய்கிற காவல்துறை, தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கீழே இருக்கிற அருமையான காவல்துறை. நம்முடைய இன்றைக்கு உள்ளாட்சி எப்படின்னா உள்துறை செயலாளர் ரொம்ப நேர்மையான அதிகாரி, ரொம்ப எளிமையானவங்க அமுதா மேடம். அவங்க அவங்களே சொல்றாங்க, உண்மைதான் சார், என்ன பண்றதுன்னு தெரியலன்னு ரொம்ப மிகுந்த இந்த மாதிரி ஒரு நேர்மையானவர்கள் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி சில புல்லுருவிகள் பண வெறி பிடித்து அலைந்து கொண்டு இருக்கிறாங்க. இங்கே மட்டும் இல்லை, சேலம் மாநகரத்திலையும் பட்டியல் எடுத்து வச்சிருக்கிறோம். சேலம் மாநகர காவல்துறையிலையும் சூரமங்கலம் காவல்துறையில இது ஓமலூருக்கு முப்பது லட்சம், சூரமங்கலம் காவல்துறை ஆய்வாளருக்கு மாதம் ஐம்பத்தி ரெண்டு லட்சம். அது என்னோட பட்டியல் இருக்குது. சூரமங்கலத்தை புதுசாக ஒருத்தர் வந்துருக்காங்க, ரொம்ப நல்ல மனுஷன், பணத்தை கொடுத்தா எதையும் செஞ்சு கொடுத்து நல்ல ஒரு அருமையான ஒரு நேர்மையான அதிகாரி. மாதம் ஐம்பத்தி ரெண்டு லட்சம், அது அதுவும் பட்டியல் இருக்குது. ஐம்பத்தி ரெண்டு லட்சம் அவருக்கு வருமானம்னு சொல்கிறாங்க. அங்கே நான் என்ன சொல்கிறேன்னா, கெஞ்சி கேட்டுக்கிறேன், கொண்டாடி கேட்டுக்கிறேன், எத்தனையோ அதிகாரிகள் இன்றைக்கு இருக்கிற உயர் அதிகாரிகள்லாம் நேர்மையான அதிகாரிகள் இருக்கிறாங்க. இன்றைக்கு சேலம் மாவட்ட காவல்துறை பொறுத்தவரையில ஒரு இளைஞர், அருமையான துடிப்புமிக்க இளைஞர். அதே மாதிரி மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் அங்கேயும் ஒரு ஒரு பெண்மணி மகளிர் தின தலைவர் நான் வாழ்த்து சொன்னேன். இப்படி ஏற்பட்ட காவல்துறையில சில புல்லுறுதிகள் நான் தான் மீண்டும் சொல்றேங்க, தமிழ்நாடு காவல்துறை கண்ணியமிக்க காவல்துறை, ஸ்காட்லாந்து யார்டுக்கு அடுத்த தகுதி படைத்த காவல்துறை. இந்த காவல்துறையில மிக கடுமையாக பணியாற்றுகிறான்னு சொல்லி நாங்க பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர், சட்டமன்ற கட்சி தலைவர் மானிய கோரிக்கையில சொன்னாரு, எட்டு மணி நேரம் வேலை செய்யறவங்களுக்கும் அதே சம்பளம், இருபத்தி நாலு மணி நேரமா காவல்துறை வேலை செய்யறாங்க அவங்களுக்கும் அதே சம்பளமா. எங்க ஐயா சொல்றாரு, எங்க சின்னையா சொல்றாரு, மூணு மடங்கு சம்பளம் கொடுக்கணும்னு சொல்லி சட்டப்பேரவையில குரல் எழுப்பிடும். யாரு? பாட்டாளி மொழி குரல் எழுப்புது. அப்படியாப்பட்ட பாட்டாளி மொழி இன்னைக்கு வேதனையோடு வந்து இங்கே இந்த காவல் நிலையத்துக்கு முன்பு நீதி கேட்டு நிற்கிறோம். ஒரு வார காலம் பொறுத்திருப்போம். மீண்டும் இந்த போராட்டம் அனைத்து இன்னும் பல இடத்துல வேற வேற விதமா செய்யும். ஆனா எங்களுக்கு தேவை ஒன்னே ஒண்ணு, நீதி வேண்டும். இதுக்கு ஒண்ணுக்கு நீதி கிடைக்கிறதுனால சேலம் மாவட்டத்தில் இருக்கிற கிட்டத்தட்ட பல நூறு கோடி அரசாங்க சொத்துக்கள் இடிக்கப்படாமல் பாதுகாக்கப்படும். அப்படிதானப்பா?
ரோடு மட்டும் முந்நூறு ரோடு.
ஆமா, முந்நூறு ரோடு பாருங்க. இப்போ டிஸ்ட்ரிக்ட் சேர்மனை சொல்றாரு, முந்நூறு ரோடு இந்த மாதிரியான பட்டா நிலங்கள் இருக்குது. இதை நடவடிக்கை விட்டா எல்லாம் இப்பயே வந்து கேஆர் தோப்பூர்ல முதலீட்டு ஒரு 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 ரோடை வச்சுட்டாங்க இந்த இதுக்கு பின்னாடி கோணங்காப்படிக்கல.
அதான் ரோடு ரோடு பூரா டெலிவரி பார்த்துட்டு இருக்கு.
ஆமா ஆமா, அதனால தயவு செஞ்சு இதுக்கு உடனடி நடவடிக்கையை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நன்றி, வணக்கம்.